அனைவருக்கும் வணக்கம். ஒவ்வொரு சாதனையும் முயற்சி என்ற ஒற்றை சொல்லில் ஆரம்பிக்கின்றது. எனவே நீங்கள் அனைவரும் சிவில் நீதிபதி ஆக வேண்டும், ஏபிபி ஆக வேண்டும், டிஸ்ட்ரிக்ட் ஜட்ஜ் ஆக வேண்டும் என்றால் இந்த ஒற்றை சொல்லான முயற்சி என்பதை மட்டும் தொடர்ந்து செய்து வந்தால் விடாமுயற்சியுடன் கண்டிப்பாக நீங்களும் சாதனையாளர் ஆவீர்கள் என்று கூறி, இன்றைய வகுப்பில் புதியதாக வந்திருக்கின்ற BNSS 2023 இந்த சட்டத்திலே முக்கியமாக இப்போ பல பேருக்கு பல குழப்பங்கள் இருக்கின்றது. நாம் ஏற்கனவே அப்பீல் நடக்குது, பெண்டிங்காக இருக்குது. அந்த பழைய சிஆர்பிசியில் நடத்தப்பட வேண்டுமா அல்லது புதிய BNSS படி நடத்தப்பட வேண்டுமா என்ற சந்தேகங்கள்லாம் இருக்கின்றது. அதுதான் இந்த 531 என்ற செக்ஷன் நாம் பார்க்க போகிறோம். இது முக்கியமான எல்லா சட்டங்களும் ஒரு சட்டத்திற்கு மாற்றாக ஒரு சட்டம் வருகின்ற போது என்ன சொல்றாங்க, சேவிங், ரிப்பீல் அண்ட் சேவிங்ஸ்னு வரும். எதையெல்லாம் ரத்து செய்யப்பட்டிருக்கின்றது, எதையெல்லாம் அந்த பழைய சட்டத்தில் பாதுகாக்கப்படுகிறது என்பதான் அர்த்தம் இதுக்கு. இப்போ ஏற்கனவே பார்த்தீங்கன்னா CrPC 1898 தான் நம்ம இந்த CrPC 1973 வருவதற்கு வரை தொடர்ந்து பயன்படுத்தி வந்தோம். பிறகு இந்த சட்டத்தை என்ன பண்ணாங்க, இந்த புதிதாக வந்த CrPC 1973 484 இருக்குல்ல, இதே தான் சொல்லியிருக்கோம். 484 படி ரிப்பீல் அண்ட் சேவிங் சொல்லியிருப்பாங்க. அதில் தான் என்ன பண்ணாங்க, 1898 CrPC எதையெல்லாம் ரத்து செய்யப்பட்டது, எவையெல்லாம் பாதுகாக்கப்பட்டதுன்னு சொல்லியிருக்கோம். அதே மாதிரி இப்பொழுது BNSS 531 பழைய CrPC 1973 எவையெல்லாம் பாதுகாக்கப்படுகின்றது, எவையெல்லாம் ரத்து செய்யப்படுது என்பதை பார்க்க போகிறோம். இப்போ பாருங்க, இதில் சப்செக்ஷன் 1 பாருங்க, என்ன சொல்லுது? The Code on Criminal Procedure Code 1973 Act 2 of 1974 is hereby repealed. Subsection 1ல சொல்லிட்டாங்க. இங்கே இந்த சட்டமானது 531 சப்செக்ஷன் 1 படி ஏற்கனவே இருந்த குற்றவியல் விசாரணை நடைமுறை சட்டம் 1973 ஆனது ரத்து செய்யப்படுகின்றது என்று சொல்லிட்டாங்க. முடிஞ்சிச்சா? சப்செக்ஷன் 2 வாங்க. சப்செக்ஷன் 2ல clause A, notwithstanding such repeal. Repeal சொல்லிட்டாங்க சப்செக்ஷன் 1ல. அந்த ரத்து செய்யப்பட்டதில் எது கண்டிருந்த போதிலும், அப்ப எதுவேணா இருந்து ரத்து செய்யிட்டு, ஆனால் இவையெல்லாம் பாதிக்கப்படாதுன்ற மாதிரி எது கண்டிருந்த போதிலும் அத்தகைய ரத்தில் such repeal. If immediately before the date on which this Sanhita comes into force there is any. இது வரைக்கும் பார்த்துப்போம். இப்போ இந்த புதியதாக வந்திருக்கின்ற BNSS 2023 இங்கே இந்த சட்டம் ஆன் which டேட்டில் இருக்குல்ல, அதாவது 1/7/2024 இந்த தேதிக்கு முன்னர் வரை பார்த்துங்க, அந்த தேதியிலிருந்து நடைமுறைக்கு வருவதற்கு முன்னர் there is any ஏதாவது எது appeal, application, trial, enquiry or investigation pending. அப்படியே கோர்ட்டில் ஒரு படவலத்தோட பார்த்தோன்னே ஈஸியாக புரியும் பாருங்க. இப்போ இதான் நீதிமன்றத்தில் இந்த நீதிமன்றம் இப்போ புதியதாக வந்திருக்கின்ற BNSS 2023 அந்த 1/7/2024க்கு முன்னாலேயே இங்கே ஒரு மேல்முறையீடு நடந்து கொண்டிருக்கிறது. உதாரணத்துக்கு இது PDJ court of session வச்சுங்களேன். இந்த மாவட்ட அமர்வு நீதிமன்றத்தில் ஒரு அப்பீல் நடந்து கொண்டிருக்கின்றது. அதே போன்று ஒரு விண்ணப்பம், நான் ஒரு விண்ணப்பம் அப்ளிகேஷன் போட்டிருக்கேன், அதுவும் பெண்டிங், அப்பீலும் பெண்டிங், இதுவும் பெண்டிங். இது அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு வழக்கு விசாரணை இந்த மாதிரி நீதிமன்றத்தில் வழக்குக்கு எடுத்துக்கொள்ளப்பட்டு சாட்சியெல்லாம் விசாரித்து கொண்டிருக்கிறார்கள். அப்போ வழக்கு விசாரணை தொடர்ந்து நடைபெற்று கொண்டு அது நிலுவையில் இருக்கின்ற பொழுது அடுத்து பாருங்க என்கொயரி, இந்த நீதிமன்றத்தில் ஒரு பரிசீலனை முன்ன 2Gயில் இருந்தது, இப்போ 2Kவில் இருக்குது. பரிசீலனை நடைபெற்று அது நிலுவையில் இருக்கின்ற போது ஆர் இன்வெஸ்டிகேஷன் புலனாய்வினாது அந்த புலனாய்வு அந்த நிலுவையில் இருக்கின்றது. ஓகேவா? முன்ன 2Hல் இருந்தது, இப்போ வந்து 2Lல் இருக்குது. சரி, ஓகே. இவ்வாறு இருக்கின்ற போது, நிலுவையில் இருக்கின்ற போது இந்த வேர்டு யூஸ் பண்ணீங்க. சச்சுன்றது தான் மிக முக்கியமான ஒரு மீனிங்காக இருக்குது. அதனால் சச்சுன்றதை ஒரு சாதாரண எடுத்துக்காதீங்க. தென் சச்சு, சச்சுன்னு என்ன? அவ்வாறு நிலுவையில் இருக்கின்ற அத்தகைய சொன்ன பார்த்தல ஏற்கனவே, அவ்வாறு இந்த அப்பீல் மேல்முறையீடு இங்கு நிலுவையில் இருக்கின்ற போது, அதே போன்று அந்த விண்ணப்பமானது நிலுவையில் இருக்கின்ற போது, வழக்கு விசாரணை நிலுவையில் இருக்கின்ற போது, அல்ல பரிசீலனையோ அல்லது புலனாய்வு விசாரணையோ நிலுவையில் இருக்கின்ற போது, ஷல்பி எவ்வாறு இவை நடத்தப்படுதல் வேண்டும் என்று சொன்னால், ஷல்பி டிஸ்போஸ்ட் ஆஃப், அது நீதிமன்றமானது முடித்து வைத்தல் வேண்டும். சரி, அப்ப என்ன பண்ணும்? கண்டினியூடு, அதை தொடர்ந்து நடத்தப்படுதல் வேண்டும். அடுத்து என்ன? ஹெல்டு, அதை தீர்மானிக்கப்படுதல் வேண்டும். ஆர் மேடு என்ன? செயல்படுத்துதல் வேண்டும். எவ்வாறு? As the case may be, இந்த நீதிமன்றத்தில் அந்தந்த நேர்வுக்கேற்ப அவைகளை இவ்வாறு செய்தல் வேண்டும் என்று சொல்கிறது. எந்த சட்டத்தின்படி? அடுத்து என்னென்றால், in accordance with the provision of the CrPC 1973, இதன்படி குற்றவியல் விசாரணை நடைமுறை சட்டம் 1973 அந்த நடைமுறைகளை பின்பற்றி விசாரித்தல் வேண்டும் என்று சொல்கிறது. As in force Before such commencement hereinafter referred to as the said code as if this Sanhita had not come into force. இப்போ CrPC நடைமுறையில் பின்பற்றி விசாரிக்க வேண்டும் என்று சொல்கிறார்கள். இதன் பிறகு எவ்வாறு செட் கோடு, எங்கெல்லாம் இந்த சன்னிதாவில் செட் கோடு என்று சொல்லப்பட்டிருக்கின்றதோ அவைகளை எவ்வாறு நாம் பொருள் எடுத்துக்கொள்ளுதல் வேண்டும்? ரெஃபர்டு என்று சொன்னால் இந்த குற்ற விசாரணை நடைமுறை சட்டம் 1973 என்று எடுத்துக்கொள்ளுதல் வேண்டும் சொல்கிறது. சரி, இவ்வாறு பெண்டிங் இந்த நீதிமன்றத்தில் இருக்குல்ல, இவையெல்லாம் இருக்கின்ற போது எவ்வாறு விசாரணை செய்யப்படுதல் வேண்டும் என்று சொன்னால் இப்பொழுது வந்திருக்கின்ற பாரதிய நாகரிக் சுரக்ஷா சன்னிதா 2024 ஆனது வராமல் இருந்திருந்தால், இப்போ இந்த நியூஸ் சட்டமே வரல, அப்போ இதையெல்லாம் மேல்முறையீட்டையோ விண்ணப்பத்தையோ வழக்கு விசாரணையோ பரிசீலனையோ அல்லது புலனாய்வினையோ எவ்வாறு குற்ற விசாரணை நடைமுறை சட்டம் 1973 படி விசாரணை செய்திருப்பீர்களோ அவ்வாறே இவைகளை விசாரணை செய்தல் வேண்டும் என்று இந்த 531 சப்செக்ஷன் 2 கிளாஸ் ஏவில் சொல்லப்பட்டிருக்கின்றது. இப்போ சப்செக்ஷன் 2ல கிளாஸ் பியை பார்க்க போகிறோம். இங்கே என்ன? Not with standing such repeal, அத்தகைய ரத்தானது எது கண்டிருந்த போதிலும் அவையெல்லாம் எது எடுத்துக்கொள்ளக்கூடாது. அப்போ என்ன பண்ணோம்? இங்கே என்ன சொல்லப்பட்டிருக்கிறது? ஆல் பார்த்துங்க, ஆல் எல்லாத்துக்கும் காமன் ஆல் நோட்டிஃபிகேஷன் பப்ளிஷ்டு, அறிவிக்கையானது வெளியிடப்பட்டிருக்கின்றது. ப்ரொக்ளமேஷன் இஷ்யூடு, ஒரு பகிரங்க அறிக்கையானது பிறப்பிக்கப்பட்டிருக்கின்றது. பவர்ஸ் கன்ஃபர்டு, அதிகாரம் வழங்கப்பட்டிருக்குது. இப்போ நான் கன்ஃபர்டுனா வழங்கப்படுதுன்னு சொல்லுவோம். உதாரணத்துக்கு ஒன்று சொல்கிறேனே, இப்போது எஸ்பியாக இருக்கிறாங்க, ஒரு மாவட்டத்தினுடைய மாவட்ட காவல் கண்காணிப்பாக இருக்காங்கன்னா அவர் டிஎஸ்பியாக இருந்திருப்பார், அப்புறம் ஏடிஎஸ்பி, அப்புறம் எஸ்பி ஆகியிருப்பாங்க. அதான் வந்து அப்போ என்ன பண்ணால் அவர் டைரக்டு எஸ்பி கிடையாது அவர். அப்போ கன்ஃபர்ட்னா அவருக்கு அதிகாரம் வழங்கப்பட்டிருக்கிறது ப்ரொமோஷன் முறையில். அப்போ அந்த மாதிரி ஒரு அதிகாரம் வழங்கப்பட்டிருக்கின்றது. ஃபார்ம்ஸ் ப்ரொவைடட் பை ரூல்ஸ், விதிகள் மூலமாக அந்த படிவங்கள் வழங்கப்பட்டிருக்கின்றது. சரி, லோக்கல் ஜூரிஸ்டிக்ஷன் டிஃபைன்டு. இப்போ இந்த நீதிமன்றம் இருக்குதுன்னா இந்த நீதிமன்றத்திற்கான வட்டார அந்த அதிகார வரம்பு என்ன பண்ணிக்கிறாங்க? டிஃபைன், வரையறை செய்யப்பட்டிருக்கின்றது. அப்புறம் என்ன சொல்றாங்க? சென்டென்சஸ் பாஸ்டு, அதாவது என்ன சொல்றாங்க? அந்த தண்டனை தீர்ப்பானது வழங்கப்பட்டிருக்கின்றது. அடுத்து என்ன? அண்டு மேலும் ஆர்டர்ஸ் உத்தரவுகள், ரூல்ஸ் விதிகள், இவையெல்லாம் பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. சரி, அண்டு மேலும் appointments not being Special magistrate made under the said code. Said கோடுன்னா நம்ம கிளாஸ் ஏவில் பார்த்தோம். இனிமேல் இனி முதல் சன்னிதாவில் வருகின்ற செட் கோட் என்று வந்தால் எதை நாம் ரெஃபர் செய்ய வேண்டும், எதை நாம் எடுத்துக்கொள்ளுதல் வேண்டும் என்றால் CrPC 1973 எடுத்துக்கொள்ளுதல் வேண்டும் என்று சொல்லுது. இப்போ அதன்படி என்ன பண்ணாங்க, இந்த செட் கோட் சிஆர்பிசின் படி இங்க என்னது, இங்க ஸ்பெஷல் மேஜிஸ்ட்ரேட் அல்லாத நியமனங்கள் அனைத்தும் இவ்வாறாக சிஆர்பிசின் மூலமாக இவையெல்லாம் செய்யப்பட்டிருப்பதாக எடுத்துக்கொள்ளுதல் வேண்டும். அப்புறம் பாருங்க, இங்கே பாருங்க, இன்னொரு ஆண்டு which are in force immediately before the commencement of this Sanhita. இவையெல்லாம் என்ன பண்ணாங்க, வெளியிடப்பட்டு பிறப்பிக்கப்பட்டு எல்லாம் இருக்கின்றது. அதே போன்று இந்த சட்டமானது BNSS 2023 1/7/2024 வருவதற்கு முன்னால் வரையிலே அவை என்ன பண்ணுது, அமலிலும் இருக்குது, அமலிலே இருக்குது, அப்படி அமலில் இன்போர்ஸில் இருக்கின்றது. இந்த சட்டம் வருவதற்கு முன்னாலே இப்படி இருக்கின்ற போது என்ன கேள்வி என்றால், இப்பொழுது இப்போ சன்னிதா வந்துடுது, நியூ ஆக்ட் வந்துடுது, BNS 2023. இதை எவ்வாறு முறையாக கருத்தில் எடுத்துக் கொள்ளுதல் வேண்டும்? ரெஸ்பெக்ட்னா முறையாக, அதாவது shall be deemed respectively to have been. எவ்வாறு இதை முறையே எடுத்துக்கொள்ளுதல் வேண்டும் என்று சொன்னால், இந்த பாருங்க, பப்ளிஷ்டு, இஷ்யூடு, கன்ஃபர்டு, ஸ்பெசிஃபைடு. இது தமிழ் எழுதிட்டு அதை ஒன்றா நோட் பண்ணிங்க. Defined, passed or made under the corresponding provision of this Sanhita. இவை அனைத்தையுமே இந்த பாரதிய நாகரிக் சுரக்ஷா சன்னிதா 2023 தொடர்புடைய பிரிவுகளின் செய்யப்பட்டிருப்பதாக, எவ்வாறு வெளியிடப்பட்டு, பிறப்பிக்கப்பட்டு, கன்ஃபர்ட் அதான் வழங்கப்பட்டு, அதே போன்று ஸ்பெசிஃபைட் நிர்ணயிக்கப்பட்டு, டிஃபைன் வரையறை செய்யப்பட்டு, பாஸ்டு ஆர் மேடு விதிக்கப்பட்டு அல்லது செய்யப்பட்டு இருப்பதாக அதை நாம் கருத்தில் எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று சொல்லுகின்றது. இப்போ சப்செக்ஷன் 2ல கிளாஸ் சியை பார்க்க போகிறோம். ஏற்கனவே சொன்ன மாதிரி தான், not withstanding such repeal, அத்தகைய அந்த ரத்தில் எது கண்டிருந்த போதிலும் அதையெல்லாம் எடுத்துக்கொள்ளாமல் சீல் என்ன சொல்லுதோ அப்படி எடுத்துக்கொள்ள வேண்டும். என்ன சொல்லியிருக்காங்க? எனி சாங்ஷன் அக்கார்டட், அளிக்கப்பட்ட ஒப்பளிப்பு எதுவும், சாங்ஷனுக்காக போட்டாங்க, அந்த சாங்ஷன் வழங்கப்பட்டு விட்டது. ஆர் கன்சன்ட் கிவன், கண்ணது இசைவு அல்லது சம்மதம் கேட்குறாங்க, கன்சென்ட்டுக்காக கேட்குறாங்க அந்த நடவடிக்கை தொடங்குவதற்காக. அந்த கன்சென்ட் என்ன பண்ணது, கொடுக்கப்பட்டிருக்குது. அவ்வாறு கொடுக்கப்பட்டிருக்கின்ற எதுவும் under this said code. இதான் முக்கியமானது. இவை சாங்ஷனும் இந்த கன்சென்ட்டும் எதன்படி, எதன் கீழ் வழங்கப்பட்டிருக்கிறது என்று சொன்னால், செட் கோட் என்றால் நாம் எவ்வாறு எடுத்துக்கொள்ளுதல் வேண்டும்? CrPC 1973 படி எடுத்துக்கொள்ள. அவ்வாறு அந்த சட்டத்தின் கீழ் இவையெல்லாம் சாங்ஷன் அண்ட் கன்சென்ட் கிவன். இப்படி இருக்கின்ற பொழுது in pursuance of which no proceeding was commenced under this said code. Sanction கொடுத்துட்டாங்க, அதே மாதிரி கன்சென்ட்டும் கிவனு கொடுக்கப்பட்டு விட்டது. ஆனால் அதன் பிறகு நடவடிக்கை எதுவுமே அந்த சிஆர்பிசின் படி, நல்லா புரிஞ்சுங்க, அந்த சிஆர்பிசின் படி வழங்கப்பட்ட அந்த கன்சென்ட்டுக்கும் அந்த சாங்ஷனுக்கும் அதன் பிறகு சிஆர்பிசின் படி எந்த விதமான ஒரு நடவடிக்கையும் தொடங்கப்படவில்லை. இவ்வாறு இருக்கின்ற பொழுது shall be deemed to have been accorded or given under the corresponding provisions of this Sanhita. என்ன சொல்றாங்க? அப்படி என்றால் இவ்வாறு அந்த அளிக்கப்பட்ட அந்த சாங்ஷன், இதில் சாங்ஷனு அதே மாதிரி கொடுக்கப்பட்டிருக்கின்ற அந்த இசைவானது எதன்படி கொடுத்ததாக கருத்தில் எடுத்துக்கொள்ளுதல் வேண்டும் என்றால், இந்த சனி புதிதாக இருக்கின்ற BNSS 2023யின் தொடர்புடைய பிரிவுகளின் கீழ் கொடுக்கப்பட்ட சாங்ஷன் கொடுக்கப்பட்டதாக, இசைவு வழங்கப்பட்டதாக எடுத்துக்கொள்ளுதல் வேண்டும் அல்லது கருத்தில் எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று சொல்கிறது. சரி, அண்ட் மேலும் proceeding may be commenced under this Sanhita in pursuance of such sanction or consent. அவ்வாறு அந்த வழங்கப்பட்ட சாங்ஷன் இருக்குது, கொடுக்கப்பட்ட கன்சென்ட் இருக்குது, அத்தகைய கன்சென்ட்களை தொடர்ந்து அதன் நடவடிக்கைகளை இந்த BNSSS Bharatiya Nagarik Suraksha Sanhita 2023 படி அதனுடைய நடவடிக்கைகளை மேற்கொள்ளலாம் என்று சொல்லுகின்றது. இப்போ சப்செக்ஷன் 3 பார்ப்போம். இதில் என்ன சொல்லப்பட்டுள்ளது என்று சொன்னால், where the period specified for application or other proceedings under the said code, said code என்றால் CrPC 1973, had expired on or before the commencement of this Sanhita. இது அப்படியே ஒரு பட விளக்கத்தோடு பார்த்தோம்னா நமக்கு ஈஸியாக புரியும். இப்போ என்னவென்றால், இப்போ நான் இருக்கிறேன், நான் இந்த நீதிமன்றத்தில் ஒரு அப்ளிகேஷன் போடுறேன். அப்ளிகேஷன் போடும்போது அந்த அப்ளிகேஷனுக்கான குறிப்பிட்ட கால பீரியட் தான் லிமிடேஷன் சொல்லிட்டாங்க. இப்போ உதாரணத்துக்கு ஒரு மாதம் சொல்லியிருக்காங்கன்னு வச்சுங்களேன். அல்லது வேறு ஒரு நடவடிக்கையாக நான் போடுகிறேன், அதற்கு ஒரு குறிப்பிட்ட கால அளவு சொல்லப்பட்டிருக்கின்றது. எதன்படி? இந்த குற்றவியல் விசாரணை நடைமுறை சட்டம் 1973 படி இருக்கின்றது. எப்போ எக்ஸ்பைர்டு இந்த கால அளவானது நான் CrPC வாங்கிட்டேன், அப்ளிகேஷன் போட்டு பீரியட் வாங்கிட்டேன், இந்த பீரியட் இருக்குது. ஆனால் அது எப்பொழுது காலாவதி ஆகிவிட்டது என்று சொன்னால், இந்த சட்டம் எது BNSS 2023 ஆனது வந்த அந்த 1/7/2024 இந்த தேதியிலோ இதற்கு முன்னரோ அதனாச்சு காலாவதி ஆகிவிட்டது என்றால் அதனுடைய நிலைமை என்ன, அது எவ்வாறு அந்த நடவடிக்கை தொடர வேண்டும் என்று சொன்னால், அடுத்து பாருங்க, nothing in this Sanhita shall be construed, கன்ஸ்ட்ரூட்னா பொருள் எடுத்து கொள்ளுதல், as enabling any such application, நான் தாக்கல் செய்த அத்தகைய விண்ணப்பம், to be made or proceeding to be commenced under this Sanhita by reason only of the fact that, இது operative word, longer period therefore is specified by this Sanhita or provisions are made in this Sanhita for extension of time. என்ன சொல்றாங்க, நான் இந்த நீதிமன்றத்தில் போட்டல இந்த அப்ளிகேஷன் அதர் ப்ரொசீடிங்கு குறிப்பிட்டு ஒரு டைம் சொல்லிட்டாங்க, அது CrPC படி வாங்கினேன், அது முடிஞ்சு போச்சுல்ல. இங்கே BNSS 2023 அந்த காலத்தை நீட்டுவதற்காக அதில் ஒரு பிரிவு கொடுக்கப்பட்டிருக்கின்றது என்ற காரணத்தை வைத்துக்கொண்டு மாத்திரமே, அல்லது சார் நான் சொன்னல 60 டேஸ் அப்ளிகேஷனுக்கு அதர் ப்ரொசீடிங் 60 டேஸ் சொல்லியிருந்தேன், ஆனால் இப்போ அந்த கால அளவானது நீட்டிக்கப்பட்டிருக்கின்றது என்ற காரணத்தை வைத்துக்கொண்டு மாத்திரமே அந்த போட்ட அப்ளிகேஷனை அல்லது அதர் ப்ரொசீடிங்கை நான் இந்த BNSலே தொடர்ந்து போடலாம் அல்லது அப்ளை செய்யலாம் என்று நான் பொருள் எடுத்துக்கொள்ளலாமா என்றால், இந்த சன்னிதா வந்து பொருந்தும் என்று நான் பொருள் எடுத்துக்கொள்ளலாமா என்றால் அவ்வாறு பொருள் எடுத்துக்கொள்ளுதல் கூடாது. அப்படின்னா அந்த CrPC expiry time முடிஞ்சால் முடிஞ்சுதான், சன்னிதாக நீ அதில் இயல்விக்க முடியாது என்று சொல்வதுதான் இந்த சப்செக்ஷன் 3. இப்போ அந்த BNSS 2023 section 531 ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ரிப்பீல் அண்டு சேவிங், அதாவது நீக்கமும், ரிப்பீல்னா நீக்கப்படுதலாம் எது எது, சேவிங் எது எல்லாம் பாதுகாக்கப்பட்டிருக்கிறது CrPCயில் அப்படி என்பதை பற்றி நாம் பார்த்துருக்குறோம். அதில் 531 வந்து சப்செக்ஷன் 1 சொல்லியிருப்பாங்க, இயர் பை ரிப்பீல்டு, இதன் மூலமாக பழைய சட்டமான CrPC நீக்கப்படுதுன்னு சொல்லியிருப்பாங்க. 2ல் வந்து கிளாஸ் ஏ பிசின்னு இருக்கும். ஏவில் வந்து அப்பீல் இதெல்லாம் பெண்டிங் இருந்தால் அதிலே CrPC நடத்த வேணும்னு சொல்லியிருப்பாங்க. இப்போ பியில் பார்த்தீங்கன்னா ப்ரொக்ளமேஷன்ஸு இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இஷ்யூஸு அந்த கன்ஃபர்ட் எல்லாம் பற்றி அதை பற்றி சொல்லியிருப்பாங்க. அப்புறம் சியில் வந்து சாங்ஷனும் அந்த கன்சென்ட்டை பற்றி சொல்லியிருப்பாங்க. அப்புறம் 3ல் பார்த்தீங்கன்னா டைம் லிமிடேஷன் இருந்தால் கூட முடிஞ்சு எக்ஸ்பைரி ஆகி போச்சுன்னா BNSSல தொடர முடியாதுன்னு சொல்லியிருப்பாங்க. இதையெல்லாம் நீங்கள் தொடர்ந்து பல முறை படித்து நினைவு வைத்து கொண்டால் எப்போ என்ன கேள்வி வரும்னு கேட்க முடியாது. இப்போ நீங்கள் எக்ஸாம் போகின்ற போது இப்போ புதிதாக வருகின்ற சட்டம் தான் அப்ளை ஆகும் மேக்சிமம்.
எனவே நீங்கள் தொடர்ந்து இதுலேயே என்ன பண்ணணும்னா, நான் கேள்வி பதிலாக எதுவும் சொல்லலை, இதில் நீங்கள் பார்த்த உடனே உங்களுக்கே தோணும் எதையெல்லாம் கேள்வி பதிலாக நாம் தயார் செய்து கொள்ளலாம் என்று சொன்னாங்க. உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா, சிஆர்பிசியில் அந்த சட்டத்தின்படி ஒரு லிமிடேஷன் அப்ளிகேஷன் போட்டிருக்கோம், அது எக்ஸ்பைர்ட் ஆகி போச்சு, எப்போ இந்த சட்டம் வர்றதுக்கு முன்னால் அல்லது சட்டத்து வந்த அன்னைக்கு, அப்படின்னால் பிஎன்எஸ்ல ப்ரொவிஷன் இருந்தால் தொடர முடியுமான்னு ஒரு கேள்வி கேட்டாங்கன்னு வச்சுங்களேன். அப்போ என்ன பதில்? தொடர முடியாது. இவ்வாறு கேள்விகளை நீங்களே தயார் செய்து தொடர்ந்து பயிற்சி செய்து முயற்சி செய்து வந்தால் வெற்றி நிச்சயம் என்று கூறி அடுத்த சந்திப்போம். நன்றி, வணக்கம்.